வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் சமைக்கிற Chicken Curry வந்து நாங்கள் பார்த்த வீடியோவில் பிடிச்சது. நாங்களும் கொஞ்சம் மாற்றம் செய்து எங்களுக்கு ஏற்ற டேஸ்ட்டில் எங்களுக்கு ஏற்ற முறையில் நாங்கள் கொஞ்சம் மாற்றம் செய்து செய்திருக்கிறோம். நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறோம். நீங்களும் இந்த முறை பிடிச்சிருந்தா நீங்களும் இப்படி செய்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு என்ன சமையல் செய்ய போகிறீங்க சந்திரா?
Chicken Curry வைக்க போகிறேன்.
சிக்கன் கறியா? சிக்கன்ல என்ன குழம்பா சொல்லி ஏன் ரசமா?
இல்லை இல்லை, குழம்பு அரைச்சி வைக்க போகிறேன்.
இன்னைக்கு சரக்கு அரைச்சி வைக்க போறீங்க?
சரக்கு இல்லை.
அப்ப
அரைச்சி குழம்பு வைக்க போகிறேன்.
அரைச்சி குழம்பு வைக்க போறீங்க சிக்கனுக்கு?
உடனே வறுத்து அரைச்சி.
ரைட், நல்லா தான் இருக்கும் என்ன?
சரி, அரைச்சி கறியை வைப்போம் என்ன?
ஓகே. கடத்தூள் வந்து வைக்கிற இன்றைக்கு ஒருக்கா நாங்களே உடனே வறுத்து உடனே அரைச்சி Chicken Curry வைக்க போகிறோம். சொல்லுங்க சார், என்னென்ன சேர்க்குறீங்க?
மல்லி.
மல்லி. உங்களோட கறிக்கு ஏற்ற மாதிரி எடுக்க போறீங்க என்ன?
ஓ, இந்த சிக்கன் கடவா எடுக்க போகிறோம்.
ஓகேயா.
மல்லி இதால் 2 ஸ்பூன் போடலாம்.
ஓகே.
2 கிராம்பு.
2 கிராம்பு.
ஏலக்காய்.
ஒரு ஏலக்காய் என்ன?
பட்டை.
பட்டை சின்ன துண்டு 2.
இதால் பெருஞ்சீரகம்.
பெருஞ்சீரகம் கொஞ்சம். கையெல்லாம் நல்லா கையெல்லாம் கிள்ளி கிள்ளி போடுறீங்களா என்ன?
அரை ஸ்பூன் சின்ன சீரகம். சின்ன மிளகா.
காஞ்ச மிளகாயா? எத்தனை மிளகா எடுத்துக்கிறீங்க? ஒரு 3 6 9 10 11 மிளகா எடுத்துக்கிறீங்க என்ன? 11 12.
ஒரு இது
ஸ்டார் நட்சத்திர பூ.
பூ.
நட்சத்திர பூ. என்ன செய்வீங்க? மிளகாய் நுள்ளி விடுறீங்களா?
சும்மா கிள்ளி போடுறேன்.
அதேதான். ஏன்னா அந்த உள்ளே இருக்க விதைகள் எல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சு வரும். இல்லைன்னா கொஞ்சம் ஒரு இதாக இருக்கும், உரைப்புத்தன்மை கூட இருக்கும் என்ன?
யாருக்குள்ள போடுறது ஈஸி தானே.
வரப்படுறது ஈஸி.
அப்படியே இதில் கொஞ்சம் கசகசா.
என்ன சேர்க்குறீங்க? கசகசா? இப்போ என்ன சேர்க்க போறீங்க?
இதோட மிளகு.
மிளகு சேர்க்குறீங்க. ஓகே.
அவ்வளோதான்.
சுழறிட்டு லைட்டாக தான் வறுத்துக்கிறீங்க. என்ன பாருங்க, இந்த பதம் வந்து ஓகே. கொஞ்சம் அந்த வாசனை வரும் பொழுது இறக்குறோம் சந்திரா.
ஓகே
ஓகே, இந்த பதம் ஓகே. பாருங்க, வறுபட்ட வாசனை வந்து வேற கொஞ்சம் கலர் மாறி வேற இறக்குறோம். இறக்குங்க, வேறு ஏதாவது இல்லை மாற்றுங்க அப்படியே.
இதை ஆற விடுவோம்.
ஓகே ஓகேயா.
அப்படியே இருந்து
ஆறட்டும். ஓகேயா. இப்போ என்ன செய்ய போறீங்க சந்திரா?
வெங்காயம் வெள்ளைப்பூடெல்லாம் வதக்க போகிறோம். அப்படியே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு.
நல்லெண்ணெய் இல்லையா?
ஒரு பெரிய வெங்காயம்.
ஒரு பெரிய வெங்காயம், அந்த பெரிய துண்டாக தான் பட்டிக்கிறீங்க என்ன?
ஓ, அரைக்கத்தானே போகிறேன்.
ரைட்டா.
வெள்ளைப்பூடு.
வெள்ளை போட்டு ஒரு 6 பல்லு எடுத்துக்கிறீங்க. 6 7 பல்லு.
ஒரு துண்டு இஞ்சி.
ஒரு சின்ன துண்டு இஞ்சி.
இதை வந்து எண்ணெயில் லைட்டாக வதக்கி எடுக்கணுமே.
ஓ.
இதை வந்து எண்ணெயில் லைட்டாக வதக்கி எடுத்துட்டு அரைக்கணும்.
அரைக்கணும்.
ஓகேயா? பாருங்க, ஆற விட்டுக்கிறோம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு அரைப்போம். இப்போ என்ன சேர்க்க போறீங்க?
அப்புறம் இதோட ஒரு தக்காளி.
ஒரு தக்காளியை.
ம்.
இப்போ இது வதங்கி வர இந்த மாதிரி அரைப்பதம் வதங்கி வந்திருக்கு.
ஓ. வதங்கிட்டு வதங்கிட்டு.
இப்போ என்ன சேர்க்க போறீங்க?
இதுக்குள்ள கொஞ்சம் தேங்காய்.
தேங்காய் பூ. அடுப்பை பண்ண போறீங்க.
ஆ, இது அப்படியே இருந்து ஆறட்டும்.
இதுவும் ஆறணும்.
ம்.
உறவுகளே, அடுப்பு ஓ பண்ணிட்டோம். இது கொஞ்சம் சூடு ஆறுறதுக்கு விட்டுருக்குறோம். இப்போ நாங்கள் இதை பவுடரை நல்ல பவுடராக ஆக்கணும். வேணாந்திரா?
ஓ, அரைங்க, நல்லா அரைக்கும்.
பாருங்க உறவுகளே, இதை நாங்கள் ஒரு ஜாரில் போட்டு பவுடரை அரைச்சி எடுத்துட்டு அப்புறம் அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைக்கணும். இப்போ நாங்கள் இதை வந்து பவுடர் ஆக்குவோம். இப்போ நாங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைக்கணும் என்ன?
தண்ணி சேர்ப்போம். ஓ.
ஓகே, தண்ணி விட்டு அரைச்சிக்கிறேன் சந்திரா.
இதோட ஓ இதோட இதை ஆறிட்டுது, இதையும் சேர்த்து அரைப்போம்.
இதுக்குள்ள என்ன செய்ய போறீங்க நீ? ஓகே ஓகே ஓகே, அந்த வெங்காயம் தக்காளி அந்த வெள்ளைப்பூடு அந்த மசாலாக்களை
வெள்ளைப்பூடு இஞ்சி.
இதோட சேர்த்து அரைக்கணும் என்ன?
ஓ, கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு.
கொஞ்சம் தண்ணி விட போகிறீங்க. ஓகேயா?
ஓ
இது நல்லா நல்லா பட்டு போல அரைப்படணும் என்ன?
ஓ
ஓகேயா? தண்ணி காணுமா கொஞ்சம் விடணுமா?
இல்லை இல்லை, காணும், நீங்கள் அரைங்க பார்ப்போம்.
ஓகேயா?
இப்போ சிக்கனை ஓ, சிக்கனுக்கு மஞ்சத்தூளும் இதுவும் போட்டு கழுவி வச்சுருந்தானே.
இப்போ என்ன செய்ய போகிறீங்க? ஓ, பிரட்டி வச்சிருந்தோம் நாங்கள்.
ஓ,
இப்போ அதை வந்து
இதுக்குள்ளே போட்டுட்டு
பாருங்கள், ஏற்கனவே நாங்கள் சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி அதுக்கு சிக்கனுக்கு அளவான உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு பிரட்டி வச்சுருந்தாங்க. அதை இப்போ இந்த பாத்திரத்துக்கு சேர்த்துருக்குறோம். இப்போ என்ன செய்யணும்?
இதுக்குள்ளே அரைச்சத்தை போடுவோம்.
ஓகே, அரைச்ச கூட்டை இதுக்குள்ளே போடுறீங்க.
ஓ,
இப்போ அந்த அரைச்ச கூட்டை வந்து இந்த சிக்கனுக்குள்ளே சேர்த்துக்கிறீங்க.
இல்லை, நல்ல வாசனை வருது என்ன?
மசாலாவா?
ம்
ஓகே ஓகே, அரைச்ச மிளகா உடனே வறுத்து அரைச்சா தானே?
ம்.
நீ இஞ்சி வெள்ளைப்பூடெல்லாம் சீரகலாம் அந்த வாசனை தான் இருக்கும்.
கழுவி தண்ணி விட்டுட்டு அப்படி ஒரு பிரட்டு பிரட்டி.
குழச்சி விட்றீங்க.
ம்.
இப்போ என்ன செய்ய போகிறீங்க சந்திரா? இதை வந்து ஓ, ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுருக்குறோமே என்ன?
ஓ, கொஞ்சம் நேரம் ஊற வச்சு நாங்கல்ல. ஓ ஓ இது ஓ கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுவேன்.
ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டு இப்போ வந்து என்ன போகிறீங்க? நல்லெண்ணெய் கொஞ்சம் இருக்கிறீங்க.
ம்.
நல்லா ஆரோக்கியமானதாக தான் இருக்கும். நல்லெண்ணெய் அரைச்ச கறி.
அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட கொஞ்சம்.
ஏற்கனவே சிக்கனுக்கு உப்பு போட்டுக்கிறீங்க.
ஓ, அது போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு
இப்போ இந்த மசாலா காண பண்ணிக்கிறேன்.
ஒரு தாளிக்கே இல்லை என்ன, தாளிக்காமல் இப்படியே கூட்டி வைக்கிறது.
இல்லை, தாளிக்காம. ம்.
சூப்பர். சரி, அடுப்பில் சூடாக்குறது தான், அவ்வளோதான் வேலை.
ஓ, இதை மூடி போட்டு மூடணும். அவ்வளோதான் வேலை.
சந்திரா, அரைச்ச மசாலா வந்து அரைச்சி தண்ணி விட்டு அரைச்சி அதை சிக்கனுக்குள்ள சேர்த்து குழச்சி ஒரு 5 நிமிஷம் ஊற போட்ட. நீங்கள் ஊற போட்ட பிறகு நீங்கள் வந்து நல்லெண்ணெயும் உப்பும் சேர்த்துக்கிறீங்க.
உப்பு.
வந்து அப்படியே அடுப்பில் வச்சு கொதிக்க அவிய போடுங்க.
ஆவிய ஆவிய விடுறேன்.
ஓகே. ஓ, இப்போ நான் திறக்கிறோம் என்ன, மூடியை விட்டுருக்கு.
ஓ,
ஒரு கிளறி விடுங்க, அவ்வளோதான்.
அதான் அதான்.
எத்தனை கிராம் கோழி கறி எடுத்து நீங்கள்? 1 கிலோ இறைச்சி பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துனாங்க என்ன, ஒரு 900 கிராம் கிட்ட வரும்.
ம்.
ரெடியா சந்திரா கறி?
கறி ரெடி.
ஆமாம், எண்ணெய் எல்லாம் மேலே படருது என்ன பாருங்க.
ஓ ஓ.
ரெண்டு பக்கம் திலாங்க இருக்க கறியா நல்லா தான் இருக்கு என்ன. இதை நீங்கள் கொஞ்சம், நான் கொஞ்சம் தண்ணி கூட வச்சுக்கிறீங்களோ? தண்ணி குழம்பா இருக்குது, குழம்பா வச்சுனீங்களா?
இல்லை, குழம்பு தானே வச்சேன் நான். ஓ, இல்லை இல்லை, குழம்பு.
பிரட்டெல்லாம் வைக்கல என்ன? ஓகே ஓகே ஓகேயா ஓகே ஓகே.
இது சிக்கன் குழம்பு தானே சொன்னேன் நான்.
உப்பெல்லாம் பார்த்தீங்களா?
இந்தாங்க பாருங்க,
இது புளி ஒன்றும் விடுறது இல்லை தானே, உப்பு தானே? ஒரு பீஸ் தாங்க பாப்போம்.
குழம்புல உப்பு இருக்காண்டு பாருங்க.
ஓகே இருக்குது அந்த அவிஞ்சிரு சிக்கன், உப்பு ஓகே இருக்குது.
எப்படிங்க, எப்படி எப்படிங்க?
ம்,
ம், குடிங்க.
உப்பு காணும் சந்திரா, டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, வித்தியாசமான சுவையாக இருக்குது.
ம், கறி எப்படி டேஸ்டாக இருக்கு என்ன?
நம்ம வழமையாக வைக்கிற அந்த கறி பவுடர் மிளகாத்தூள் போட்டு வைக்கிற கடையில் பண்ணுறது எப்படின்னா கறி பவுடர் போட்டு வைக்கிற குழம்புன்னு பார்க்க இது கொஞ்சம் வித்தியாசமான சுவையாக இருக்குது.
ஓ, நல்லா இருக்கு.
ஓகே மக்களே, நல்லா இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அந்த டேஸ்ட்டில் இப்படி சமைச்சு சாப்பிடலாம். அடிக்கடி இப்படி மாற்றி மாற்றி சாப்பிடுவோம். ஒரே ஜப்னா கறி பவுடரை போட்டு வைக்கிறதுன்னு பார்க்க இப்படி வறுத்து நாங்கள் அந்த ஜப்னா கறி பவுடர் இந்த ஸ்டைல் தான். ஆனால் அரைச்சி தண்ணி விட அரைச்சி வைக்கிறோமே என்ன, வறுத்து போட்டு வித்தியாசமாக இருக்குது, வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி ஒரு நாள் சமைச்சு பாருங்கள். எப்போவுமே ஒரே டேஸ்ட்டில் சாப்பிடாம வித்தியாசமாக சாப்பிடுவோம். சுவை அப்போ தான் சுவை என்பது அளவற்றதாக இருக்கும். எப்போவுமே வித்தியாசமாக சாப்பிடணும் என்ன சந்திரா? ஒரே டேஸ்ட்டில் சாப்பிடக்கூடாது என்ன?
ஓ, மாறி மாறி தான் சாப்பிடணும்.
ஆமாம், எல்லா சுவையிலையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். பிடிச்சதை அடிக்கடி சாப்பிடணும். அப்படிதான் சந்திரா?
ஓ, அடுப்பு ஆஃப் பண்ணி விடுங்க.
அப்படி பண்ணி விடவா?
ஓ.
ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த முறை பிடிச்சிருந்தா நீங்களும் இப்படி செய்து பாருங்கள். நாங்களும் பிடிச்சிருந்து கொஞ்சம் மாற்றம் செய்திருக்கிறோம். உரைப்புகள் கொஞ்சம் கூட்டி குறைக்கலாம், மாறுபடும். பாருங்க உறவுகளே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது ஒரு விதத்தில் எங்களுக்கு உதவியாக இருக்கும். சுவை என்பது அளவற்றது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இப்போ நான் அடுப்பை ஓப்பன் பண்ணி விட போகிறேன். நன்றி, வணக்கம்.